திமுக அரசின் சாயம் வெளுக்கிறது, திமுக இரட்டை வேடம் போடுகிறார்கள் அப்படின்னு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு குரல் ஒலித்திருக்கிறது. விஜய் நேரடியாக எந்த கட்சியினுடைய பெயரையும் சொல்லி விமர்சிக்க மறுக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் மகளிர் தினத்தை முன்னிட்டு திமுக அரசு அப்படின்னு பெயர் குறிப்பிட்டு விஜய் விமர்சித்திருந்தார். அப்ப கூட பாத்தீங்களா பாஜகவை சொல்லல அப்படின்ற குரல்கள் எழுந்தது. இந்த நிலையில திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில் இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் ஒரு நீண்ட பதிவினை இட்டிருக்கிறார். அதுல இன்னும் பல்வேறு விஷயங்கள் காட்டமாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அறவழி போராட்டம் அப்படிங்கிறது அரசியல் அடையாளங்கள்ல ஒண்ணு. அதுவும் மத நல்லிணக்கம் பேண வலியுறுத்தக்கூடிய பேரணியை எந்த கட்சி இல்லை எந்த ஒரு அமைப்பு நடத்தினாலும் அதை கட்டாயம் அனுமதிக்கணும். மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் மத நல்லிணக்க பேரணியை மதுரையில நடத்த அந்த கூட்டமைப்பினர் அனுமதி கேட்டும் ஆளும் திமுக அரசு அனுமதி மறுத்திருக்கிறது உள்ளிட்ட விஷயங்களை ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் தற்பொழுது பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மதுரையில் நேற்று நடைபெற்ற கூட்டமைப்பின் நிகழ்ச்சியில் விரக்தியோடு பேசியிருக்கிறார். திமுக அனுமதி தரவில்லை அப்படிங்கிறத திருமாவளவன் விரக்தியோடு பேசியிருப்பதாக தமிழக வெற்றி கழகம் தரப்பில் சொல்லப்படுகிறது. மத நல்லிணக்க பேரணி நடத்த அனுமதி மறுத்தது மத நல்லிணக்கம் தொடர்பாக இரட்டை வேடம் போடும் திமுகவினுடைய கபட நாடகத்தை தோலுரித்து காட்டுவதாக சொல்கிறார். அதே போல நல்லிணக்க பேரணிக்கு அனுமதி மறுப்பது எந்த வகையில் நியாயம் என்பது திமுக அரசுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார். அதே போல மத நல்லிணக்க பேரணிக்கு அனுமதி மறுக்கப்படும், ஆனா பிளவுவாத அரசியல் செய்பவர்களுக்கு மட்டும் எல்லா அனுமதியும் அளிப்பது இந்த திமுக அரசு தன் மறைமுக கூட்டணியை உறுதி செய்வதைத்தான் காட்டுது அப்படிங்கறத சொல்றாரு. வாய் வித்தையில் மட்டும் தமிழ்நாடு உரிமைகள், மதச்சார்பின்மை என்று கபட நாடகம் ஆடும் இந்த திமுக அரசால் பாஜக மீதான தன்னுடைய மறைமுக பாசத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. பூனைக்குட்டி வெளியே வரத்தான் செய்து திமுகவும் பாஜகவும் எல்லா முறையிலும் மறைமுக கேளிர் என்பது இது போன்ற செயல்களால் உறுதியாகவும் செய்வதாக சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் மீது பாஜகவின் சாயல் இருக்கிறது, பாஜகவின் பி டீம் என்றெல்லாம் சொல்லப்பட்டு வந்த நிலையில அதே போல பாஜக அப்படிங்கிற பெயரை எந்த இடத்துலையும் விமர்சிக்கவில்லை விஜய், எந்த இடத்துலையும் பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்பாக குறிப்பாக மகளிர் தினத்தன்று பேசியிருந்த விஜய் திமுக அப்படின்னு ஆளும் அரசை குறிப்பிட்டு பேசியிருந்தார். பாத்தீங்களா, இப்ப கூட பாஜகவை பேசவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில் இருப்பதாக விமர்சனம் செய்திருப்பதை பார்க்க முடிகிறது.